நாம் எல்லோருமே சாதாரணமான மனிதர்கள், தவறு செய்ய பிறந்தவர்கள், இடையிறாது தவறு செய்து கொண்டிருப்பவர்கள். இந்த தவறினால் தான் நாம் அவ்வப்போது தண்டிக்கப்படுவதோடு அந்த தவறின் பின் விளைவுகள்தான் கர்ம வினைகளாக மாறி நம்மை வாட்டி வதைக்கிறது. பிறவி எடுக்கும்போது இந்த ஜென்மத்திற்கான கர்ம வினைகளோடு பிறக்கும் நாம் இந்த பிறவியிலும் நாம் செய்கின்ற செயல்கள் மூலம் மேலும் பல கர்ம வினைகளை சேர்த்துக் கொள்கிறோம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த தீய செயல்களின் மூலம் உருவான அந்த கர்ம வினைகளை அகற்ற நாயன்மார்கள் நமக்காக அருளி சென்ற அருமருந்துதான் பன்னிரு திருமுறை பதிகங்கள். தமிழ் வேதம் என்று போற்றப்படும் இந்த தேவார பாடல்களுக்கு நம் கர்ம வினைகளை கரைக்கும் ஆற்றல் உள்ளது. சொல்லப்போனால் பன்னிரு திருமுறை பதிகங்கள் ஒரு மந்திர சாவி போன்றவை. நாம் செய்த பாவம் எனும் விலங்குகளின் சாவிகளாக விளங்குபவைதான் இந்த தேவார பதிகங்கள். இந்த பாடல்களை தினசரி படிப்பது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது அனுபவபூர்வ உண்மை. இந்த பதிகங்களில் திருஞான சம்பந்தர் அருளிய இடர்களை பதிகம் மிக மிக அற்புதமானது, சக்தி வாய்ந்தது. இந்த பதிகம் திருச்சியில் கோவில் கொண்டிருக்கும் திருநெடுங்களநாதரை நோக்கி திருஞான சம்பந்தர் தன் நண்பர்களின் துன்பங்களை போக்குவதற்காக பாடியது. இந்த இடர்களை பதிகத்தை முற்றிலும் மனனம் செய்வது மிக முக்கியம். நமக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலும் சரி, நம்மை சார்ந்தோருக்கு ஏற்பட்டாலும் சரி, இந்த திருநெடுங்கள பதிகத்தை சொல்ல நோயற்றவர்கள் வெகு நிச்சயமாக நோயிலிருந்து மீள்வார்கள் என்பது திண்ணம். இந்த பாடல் எப்படி உருவானது, திருஞான சம்பந்தர் எதற்காக இந்த இடர்களை பதிகத்தை பாடினார் என்றும் பதிவின் இறுதியில் இடர்களை பதிகமும் அதன் வரிகளோடு கூடிய விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. தவறாமல் கேட்டு பயன்பெறுக. ஆளுடை பிள்ளை என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் திருஞான சம்பந்தர். அவருடைய புகழ் பெருமை சோழ தேசம் தாண்டி பாண்டிய தேசம் தாண்டி சேரதேசம் முழுவதும் குமரிமுனை வரையிலும் பரவியிருந்தது. அவரும் இடையிறாது பல தலங்களுக்கு பயணப்பட்டு பதிகங்கள் பாடி வந்தார். ஒன்பது வயதுள்ள பிள்ளை, மலர்ந்த கண்களும் சிவந்த உதடும், தலையில் கொண்டையும் கொண்டையில் மயில் பீலியும், கையில் தாளமும் மார்பில் முத்து வடமும் காலில் தண்டையும் அணிந்து கணீர் என்று பாடிக்கொண்டு வருவதை தமிழ் கூறும் உலகம் மிக வியப்போடு பார்த்து வந்தது. எங்கிலும் அதிசயங்கள் நடந்து கொண்டிருப்பதை அவர் மற்றவருக்கு சொல்ல எல்லா ஊருக்கும் அது பரவிற்று. ஆளுடை பிள்ளை வருகிறார் என்றால் அந்த ஊர் திரண்டு உச்சி மீது கரம் கூப்பி வருக வருக என கதறி வரவேற்றது. என் சிவனே, என் சிவனே, என்னை தேடி வந்தீரா என்று காலில் விழுந்து அழுதது. என் பிழை தீர்க்க வந்த பிள்ளையாரை, என் வினையறுக்க வந்த விநாயகா என்று ஆனந்த கண்ணீர் சிந்தியது. எல்லா இடத்திலும் ராஜமரியாதை கொடுக்கப்பட்டது.
சிவனை விட சிவனுடைய அடியார்தான் உயர்ந்தவர். யார் சிவனுடைய அடியாருக்கு அடியாராக இருக்கிறாரோ அவர் இன்னமும் உயர்ந்தவர் என்று திருஞான சம்பந்தரின் திருக்கூத்துக்கு அறுசுவை உணவு இட்டனர் மக்கள். எங்கு போனாலும் நல்ல சாப்பாடு, நல்ல மரியாதை, எல்லா இடத்திலும் சிவதரிசனம், ஆங்காங்கே அதிசயங்கள். ஆளுடை பிள்ளை பாடுகின்ற பதிகங்கள் பகலெல்லாம் நடக்கலாம், இரவெல்லாம் பாடல் கேட்கலாம், ஆங்காங்கே உட்கார்ந்து விருந்து சாப்பாடு சாப்பிடலாம், ஒரு குறையும் இல்லை என்று அவர் கூட்டத்திற்கு பல அன்பர்கள் வந்து சேர்ந்தார்கள். இப்படி ஒரு கூட்டத்தோடு கலந்து கொள்ள பாக்கியம் செய்திருக்க வேண்டும் ஐயா என்று தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டார்கள். விரும்பி வந்தால் போதாது, முத்து சிவிகை தூக்க வேண்டும் என்று ஆளுடை பிள்ளைக்கு நெருங்கியவர்கள் கட்டளையிட, ஆகா, தூக்கினால் போயிற்று, ஆளுடை பிள்ளை பூ போல் இருக்கிறார், கடவுள் கொடுத்த முத்து சிவிகை சிறகு போல இருக்கிறது, சிறகு மீது பூ வைத்து சுமந்து போவது கடினமா? அறுபது எழுபது பேர் இருக்கிறோமே, ஆளுக்கு அரை நாளிகை பிடித்தால் போதும் என்று திருக்கூட்டத்து அன்பர்கள் தலையசைத்தார்கள். ஆளுடை பிள்ளை விழித்திருக்கும் நேரம் பார்த்து தோளில் துண்டு வைத்து பல்லக்கு தூக்க போட்டி போட்டார்கள். உணவு உண்டு முடித்து ஊரை விட்டு கிளம்புகிற போது அடுத்தது எங்கு என்று ஆளுடை பிள்ளைதான் சொல்ல வேண்டும். அதற்காக கைகட்டி காத்திருப்பார்கள். ஆளுடை பிள்ளை அடுத்து இங்கேதான் போவார் என்று சிலர் ஜோசியமும் சொல்வார்கள். இல்லை, அங்கே போக மாட்டார். ஏனென்றால் அது போன வருடம் போன கோயில், போகாத கோயில் எங்கிருக்கிறதோ அந்த கோவிலுக்குத்தான் போவார் என்ற பந்தயமும் சொல்வார்கள். வெறும் அறுசுவை உணவும் கடவுள் பாடலும் போதுமா? கொஞ்சம் கேலியும் சிரிப்பும் தேவையில்லையா? அதனால் கொஞ்சம் கேலியாக சிரிப்பாக வெட்டி பேச்சாக பேசிக்கொள்வார்கள். இந்த வெட்டி பேச்சு போல ஆபாசம் உலகத்தில் எதுவுமே இல்லை. வெட்டி பேச்சு குத்தி போட்டு பேசிக்கொண்டே இருக்கத்தான் தோன்றும். இது ஒரு போதை, நாசக்கார விஷயம். ஆனால் வெறுமை எத்தனை நேரம் கடவுளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பது? கொஞ்சம் கேலி செய்தால் சந்தோஷமாகத்தானே இருக்கிறது என்று சில கர்விகள் இந்த திருக்கூட்டத்தில் பேச ஆரம்பித்தார்கள். அதிகம் பேசாத திருக்கூட்டம் பேசியது, போலி கம்பீரம் காட்டியது. இது தவறு, இறை உணர்வுக்கு எதிரானது என்று புரியாமல் இருந்தது. பல்லக்கு தூக்கிகள் விரைவாக நடக்க குலுங்கியபடி நடந்த பல்லக்குக்குள்ளே இருந்தபடி சிந்திக்கத் தொடங்கினார் ஆளுடை பிள்ளை. இறைவன் ஏதோ பாடம் நடத்த திட்டமிட்டிருக்கிறான் என்று புரிந்து போயிற்று. என்ன திட்டம்? அவர் அழுத்தமாக உட்கார்ந்து கொண்டார். மனதை உள்ளுக்குள் செலுத்தினார். அதற்குள் அடுத்து இறங்க வேண்டிய இடம் வந்தது. அங்கே போய் இறங்கி அந்த வீட்டினுள்ளே நுழைந்து அந்த வீட்டுத் தலைவரையும் தலைவியையும் ஆசீர்வதித்து குழந்தைகளை வருடிக் கொடுத்து ஆண்களை மெல்ல அணைத்து கொண்டு உச்சி முகர்ந்து அங்குள்ள அத்தனை பேருக்கும் ஆசி சொல்லி இறைவனின் கருணையை பல இடங்களில் நடந்த விஷயங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். கூட்டம் நிசப்தமாய் கேட்டுக்கொண்டிருந்தது.
அடியார் திருக்கூட்டம் மாளிகையை சுற்றி பின்பக்கம் போயிற்று. சமையல் நடக்கிற இடம் நோக்கி நகர்ந்தது. நாக்கு அறுக்க என்று ஒருவன் கோபமாய் சொன்னான். வீட்டுக்காரர் திடுக்கிட்டு பார்த்தார். என்ன சொல்கிறீர்கள்? வெல்லம் தின்றால் நாக்கு அறுக்கும் ஐயா, அதைச் சொன்னேன் என்று மாற்றிக்கொண்டான். ஆனாலும் அவர் முகம் வாடி போயிற்று. மற்றொருவன், நாங்கள் எதிர்பார்த்து வந்தது அற்புதமான உணவு, நீங்கள் வெறும் பிச்சைக்காரனுக்கு போடுவது போல் கதம்ப சாதம் போடுகிறீர்கள். அந்த இடத்தில் எப்படி சோறு போட்டார்கள் தெரியுமா? கொடுப்பதற்கு நல்ல மனம் வேண்டுமையா. நீங்கள் கூட்டி வந்து இந்த வெறும் கதம்ப சாப்பாடு போடுகிறீர்கள். திருஞான சம்பந்தர் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், அரச குமாரர், இளவரசர் போல ஜொலிக்கிறவர். அவருக்கு நீங்கள் காட்டும் மரியாதை இதுதானா? இப்படி சோறு போட வெட்கமா இல்லையா என்று மாறி மாறி கேட்டார்கள். வீட்டுக்காரரின் மனதை நோகடித்தார்கள். குன்றி தலைகுனிய வைத்தார்கள். உள்ளே இருந்த திருஞான சம்பந்தருக்கு வெளியே பேசிய பேச்சுக்கள் மனசுக்குள் கேட்டன. பெரியவர்கள் கோபமடைய மாட்டார்கள். சற்றென்று எவரையும் தண்டிக்க மாட்டார்கள். அப்பாலே போ என்று விரட்ட மாட்டார்கள். தவறு செய்தது உண்மையெனில் இறைவன் தண்டிப்பான், தன் வேலை தண்டிப்பதல்ல, திருத்துவதற்கு இறைவனுக்கு தெரியும் என்று மௌனமாக இருந்தார். விருந்து முடிந்ததும் அந்த வீட்டு மனிதரை அணைத்து கொண்டு தலையை தடவி உச்சி மிகுந்து, உமக்கு சகல மங்களமும் உண்டாகும், உங்கள் வீடு எல்லா செல்வங்களும் பெற்றிருக்கும், உங்கள் குழந்தைகள் அமோகமாய் வளர்வார்கள் என்று வாய் நிறைய வாழ்த்தினார். காயம்பட்ட அந்த மனிதருக்கு இந்த வார்த்தைகள் மருந்து போல் அமைந்தன. அவர் திருஞான சம்பந்தரின் காலை பிடித்து விம்மி விம்மி அழுதார். ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்துவிட வேண்டும். எனக்கு இவ்வளவு பெரிய அடியார் கூட்டத்தை நல்லபடி வரவேற்று உபசரிக்கத் தெரியவில்லை. ஏதேனும் பிழையிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்று நாக்குளறி வேண்டினார். அற்புதமாக இருந்தது பால் பாயாசம். சாப்பிட்ட நிறைவிலல்லவா நான் வாழ்த்தினேன். விடை பெறுகிறேன் என்று கைகூப்பினார் ஞானசம்பந்தர். திருஞான சம்பந்தரை வரவேற்று உபசரித்து வழி அனுப்பினார்கள். சந்தோஷமாய் வழி அனுப்பினார்கள். திருக்கூட்டத்தை திரும்பி பார்க்க அஞ்சி சுவரோடு ஒட்டி கொண்டார்கள். திருக்கூட்டம் வெறும் முனங்களோடு அந்த ஊரை தாண்டி நடந்தது. சிறிது நேரத்தில் ஒரு பல்லக்கு தூக்கி சட்டென்று தோல் மாற்றி வேறொருவரிடம் பல்லக்கை கொடுத்து ஓரமாய் போய் உட்கார்ந்து கொண்டு தலையை பிடித்து கொண்டார். என்ன என்று பின்னால் வந்த திருக்கூட்டம் நிற்க வயிறு பிரட்டுகிறது என்று சைகை செய்தான். பின் பளிச்சென்று வாந்தி எடுத்தான். அவன் வாந்தி எடுத்த சில நிமிடங்களில் வேறொருவர் வேறு பக்கம் வாந்தி எடுத்தார். இன்னொருவர் வயிற்றில் பிடித்து கொண்டு வயிறு வலிக்கிறது என்றார். இன்னொருவர் கண் எரிகிறது என்றார். இன்னொருவர் உடம்பெல்லாம் சுடுகிறது என்றார். இன்னொருவர் எனக்கு ஜுரம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன், என்னால் மேற்கொண்டு நடக்க முடியவில்லை என்றார். அவர்கள் திருசீலபுரம் நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். மெல்ல வேறொரு ஊருக்கு திரும்பினார்கள். ஊரின் எல்லையை தொட்டபோது பலருக்கும் முடியவில்லை. பல்லக்கு தூக்கிகள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு போய் ஒரு கோவிலின் வாசலில் பல்லக்கை இறக்கி வைத்துவிட்டு பொத்தென்று தரையில் உட்கார்ந்தார்கள்.
பல்லக்கில் இருந்து வெளியே வந்த ஞானசம்பந்தர் என்ன ஆயிற்று என் திருக்கூட்டத்திற்கு என்று வினவினார். திரும்பி பார்த்தார். அவரை சுற்றி பல்லக்கு தூக்கிகளும் பாணரும் அவர் தந்தையரும் தவிர வேறு யாரையும் காணவில்லை. என்ன, எங்கே மற்றவர்கள் என்று பாணரை வினவ யாருக்கும் முடியவில்லை. எல்லோரும் வழியில் படுத்து விட்டார்கள். ஆங்காங்கே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். அப்படியா, போய் பார்ப்போமே என்றார். அவர் பல்லக்கு தூக்கிகள் ஒவ்வொருவரையும் உற்று பார்த்தார். அவர்கள் ஆங்காங்கே சுருண்டு சுருண்டு படுத்திருப்பதும் எல்லோருக்கும் ஜுரம் கொதித்துக் கொண்டிருப்பதும் வயிறு பிரட்டி வாந்தி எடுத்து வேதனைப்படுவது நன்கு தெரிந்தது. என்னவாயிற்று, எதற்காக ஜுரம்? ஏதோ விஷப்பூச்சி கடித்தது போலல்லவா தவிக்கிறீர்கள்? என்ன ஆயிற்று, என்ன சாப்பிட்டீர்கள் என்று கேட்க, கதம்ப சாதம் சாப்பிட்டோம், அதில் ஏதோ தவறு என்று நினைக்கிறேன் என்று பதில் வந்தது. இல்லையே, நானும் கதம்ப சாதம்தான் சாப்பிட்டேன். பாணர் சொன்னார், நானும் சாப்பிட்டேன், ஒன்றும் செய்யவில்லையே. திருஞான சம்பந்தருடைய தந்தையும் சொன்னார், எனக்கும் ஒன்றும் செய்யவில்லையே. திருஞான சம்பந்தர் சுற்றிலும் பார்த்தார். எல்லோரையும் அருகே அழைத்தார். என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று மறுபடியும் கேட்டார். ஒருவன் மெல்ல கண் திறந்தான். அதிகமான அரட்டை, கேலி, அகம்பாவமான பேச்சு, சிரிப்பு, இதுதான் விஷமாயிற்று பிள்ளையாரே என்று கதறினான். நிமிர்ந்து பார்த்தார். அவர்கள் பல்லக்கு தூக்கி வந்து நின்ற இடம் திருநெடுங்களநாதர் கோவில் வாசலில். திருஞான சம்பந்தருக்கு புரிந்துவிட்டது, இது அந்த ஈசனின் திருவிளையாடல் என்று. குளத்தில் கைகால்களை கழுவிக்கொண்டார். உள்ளுக்குள் போய் இறைவனை கைகூப்பினார். மறையுடையாய் தோலுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிங்கனனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று மனமுருகி பாடினார். இவர்கள் உன்னை வணங்குகின்ற நிறையுடையவர்கள். அதே சமயத்தில் ஒரு சிறு குறை இருக்கிறது. ஒரு தவறு செய்துவிட்டார்கள். எனவே அதற்கு தண்டிக்காமல் மன்னித்து இவர்களுக்கு ஏற்பட்ட இடர்களை களைவாயாக என்று வேண்டினார். நின் அடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடல்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று உனக்காக பூவும் நீரும் சுமந்து வரக்கூடிய இந்த தொண்டர்கள் தவறு செய்துவிட்டார்கள். அவர்கள் குறையை பெரிதாக எண்ணாமல் அவர்களுக்கு இப்பொழுது விளைந்திருக்கின்ற இந்த ஜுரத்தை, இந்த இடரை களைவாயாக என்று வேண்டினார். ஞானசம்பந்தர் பத்து பாடல்களும் பாடி முடிக்க ஒவ்வொருவரும் இயல்பு நிலைக்கு திரும்பினார்கள். தங்களின் தவறை உணர்ந்தார்கள். அனாவசியமாக ஒருவரை பழிப்பது பெரிய கர்மவினை பயன் என்பதை உணர்ந்தார்கள். அதுவும் ஒரு சிவபக்தரை பழிப்பது மிகப்பெரிய குற்றம் என்பதை கண்கூட கண்டார்கள். எழுந்த இடத்தில் நெடுஞ்சான் வாக்கில் விழுந்து திருஞான சம்பந்தரையும் நெடுங்களநாதரையும் வணங்கி எழுந்தார்கள். ஞானசம்பந்தர் பல்லக்கில் போய் அமர்ந்தார். திருக்கூட்டம் அடுத்த கோயிலை நோக்கி புறப்பட்டது. உங்கள் விருப்பங்கள் நிச்சயம் நிறைவேறும். ஒருமுறை அவசியம் திருநெடுங்களம் போய் தரிசித்துவிட்டு வாருங்கள்.
தேவார பாடல் பெற்ற காவிரி தென்தரை தலங்களில் நெடுங்களநாதர் திருக்கோவில் எட்டாவது தலம். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் இரண்டு விமானங்கள் இருப்பது ரொம்ப விசேஷம். காரணம், சிவபெருமான் உமையவளுக்கு தனது திருமேனியின் இடபாகத்தில் இடம் கொடுத்ததால் இத்தலத்தில் கருவறையில் ஈசன் சிவலிங்க வடிவமாக இருந்தாலும் அரூப வடிவில் பார்வதியும் உடன் இருப்பதாக ஐதீகம். இதனால் கருவறையின் மேல் இரண்டு விமானங்கள் உள்ளன. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் அமைப்பு அற்புதமானது. யோக தட்சிணாமூர்த்தி சித்தாசனத்தில் அமர்ந்து மேற்கரங்களில் மான்மழுவும் கீழ்கரங்களில் சின்முத்திரையும் திருநீற்று பெட்டகமும் ஏந்தி இடக்காலை சுத்தியவாறு யோகப்பட்டம் விளங்க காட்சி தருகிறார். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இந்த இறைவனை பிரார்த்திக்கலாம். திருநெடுங்களம் ஒரு திருப்புகழ் தலம். இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருச்சி தஞ்சை சாலையில் வந்து தூவாக்குடி எனுமிடத்தில் பிரியும் சாலையில் நான்கு கிலோமீட்டர் பயணித்தால் திருநெடுங்களத்தை அடையலாம். திருச்சி மெயின்கார்ட் கேட்டிலிருந்து நகர பேருந்துகளும் செல்கின்றன. திருச்சி மாங்காவனம் நகர பேருந்து இத்தலம் வழியாகத்தான் செல்கிறது. நமக்கு விதிவசத்தால் வரும் இடர்களையெல்லாம் இந்த பதிகத்தை ஓதுவதால் வரவிடாமல் செய்யலாம். இடர்களையும் பதிகம் என்று இந்த பதிகத்தினை உயர்வாக அழைப்பர். இப்பதிகத்திலுள்ள பத்து பாடல்களிலும் இடர்களையாய் என்ற வார்த்தையை காணலாம். இடர்கள் நீங்கி இன்பம் பெற இப்பதிகத்தை படித்து வந்தால் நலம் பெறுவது உறுதி என்று சம்பந்தர் தன் பதிகத்தில் குறிப்பிடுகிறார். மறையுடையாய் தோலுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிங்கனனே என்று உனை பேசி நல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, வேதங்களை தமக்கு உடமையாக கொண்டவனே, தோளாடை உடுத்தியவனே, நீண்ட சடைமேல் வளரும் இளம் பிறையை சூடியவனே, தலைக்கோலம் உடையவனே என்று உன்னை வாழ்த்தினான் அல்லது குறையுடையவர்களின் குற்றங்களை மனத்துக் கொள்ளாத நீ மனத்தினால் உனையன்றி வேறு தெய்வத்தை நினையாத கொள்கையில் மேம்பட்ட நிறையுடைய அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடற்றில் வைத்து திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி ராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, ஆரவாரித்து எழுந்து வெண்மையான அலைகளால் சூழப்பட்ட கடல் நஞ்சினை திணையளவாக கொண்டு உண்டு கண்டத்தை நிறுத்திய மேம்பட்ட தேவனே, நின்னை மனத்தக்கே நிறுத்தியவர்களின் ஆடல் பாடல்களை விரும்பி இரவும் பகலும் நின்னையே நினைத்து எழும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருளுக.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேலென்று அடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, குற்றமற்றவனே, நின் திருவடிகளையே வழிபடும் மார்க்கண்டேயன் நின்னையே கருதி சரண் புக அவனை கொல்ல வந்த வலிமை பொருந்திய கூற்றுவனை சினந்து என் அடியவன் உயிரை கவராதே என்று உதைத்தருளிய உன் பொன்னடிகளையே வழிபட்டு நாள்தோறும் பூவும் நீரும் சுமந்து வழிபடும் உன் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக. மலை புரிந்த மன்னவர் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய், அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா, தலை புரிந்த பழி மகிழ்வாய் தலைவா நின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்த இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, இமவான் மகளாகிய பார்வதி தேவியை தன் திருமேனியின் ஒரு பாதியாக கொண்டு மகிழ்பவனே, அலைகள் வீசும் கங்கை நீரை தாங்கிய விரிந்த சடையுடைய திருவாரூர் இறைவனே, தலையோட்டை விரும்பி ஏந்தி அதன் கண் பழியேற்று மகிழ்பவனே தலைவனே, நினது திருவடி நிழல் கீழ் நிற்றலையே விரும்பும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக. பாங்கி நல்லார் படிவம் செய்வார் பாரிடமும் பழிசே, தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடு தலைவா நின் தாழ் நிழல் கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, குணங்களால் நல்லவர்களும் தவ வேடம் தாங்கியவர்களும் பாரிடை வாழும் மக்களும் பலருடைய இல்லங்களிலும் பழிதோறும் உனது செயல்களில் மனம் ஒன்றி நல்லோர் பாடும் பாடல்களோடு தொழத்தக்க உன் திருவடிகளை வணங்கி கரைகடந்த அன்போடு தலைவனாகிய உனது திருவடி நிழலை நீங்கி நில்லாதவர்களாகிய அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமல் சடைமேல் கறந்தாய் அருத்தனையா ஆதிதேவன் அடி இணையே பரவும் நிறுத்தகீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, மூத்த வேடந்தாங்கியும் இளமை வடிவம் கொண்டும் வேதங்கள் நான்கையும் நன்குணர்ந்த தலைவனாய் கங்கை நங்கையை மணம் கமழும் சடைமிசை கறந்துள்ள பெருமானே, கலைஞானங்கள் மெய்ஞானங்களின் பொருளான முதற் கடவுளாகிய உன் அடி இணைகளை பரவி ஆடியும் பாடியும் போற்றும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. கூறுகொண்டாய் மூன்றும் ஒன்றாக் கூட்டி ஓர் வெண்கணையால் மாறுகொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, உமையம்மையின் திருமேனியின் ஒரு கூறாக கொண்டவனே, அரி எரி காற்று ஆகிய மூன்றையும் ஒன்றாக கூற்றிய ஒப்பற்ற கொடி அம்பினால் வேத வழக்கோடு பகை கொண்ட அசுரர்களின் முப்புறங்களையும் எரித்தளித்த மன்னவனே, கொடி மீது இடப்பத்தை இளஞ்சினையாக கொண்டவனே, இதுவே மனம் பொருந்திய சந்தனமாகும் என்று எம்பெருமான் நீயே அணிந்துள்ள திருநீற்றை விரும்பி அணியும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக.
குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அஞ்சி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்லா வாய்மொழியில் ஏந்தி ராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, மேருமலையின் சிகரங்கள் மூன்றில் ஒன்றாகிய குன்றின் மேல் விளங்குவதும் கொடிகள் கட்டப்பட்ட மதில்களால் சூழப்பட்டதுமான இலங்கை நகர் மன்னனும் உன்னோடு மாறுபட்ட கைலை மலையை பெயர்த்தவனுமான அரக்கத் தலைவனாகிய ராவணனை அரிய மலையின் கீழே அடர்த்தவனே என்றெல்லாம் நல்ல தோத்திரங்களை கூறி இரவும் பகலும் உன்னையே ஏந்தி நின்று மனம் நையும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. வேள வெண்கொம்பு ஓசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூளையெங்கும் நேட ஆங்கு ஓர் சோதியில் ஆகி நின்றாய் கோலல் வெண்கொம்பணிந்த பொம்மான் கேடில்லா பொன்னடியன் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, கஞ்சனால் ஏவப்பட்டு தன்னை கொல்ல வந்த குவளைய பீடம் என்ற யானையின் கொம்புகளை ஒடித்த திருமாலும் புகழ்பெற்ற நான்முகனும் தங்களைச் சூழ்ந்துள்ள இடமெங்கும் தேடுமாறு இருவருக்கும் இடையே சோதி பிளம்பாய் தோன்றி நின்றவனே, பன்றியினது கொம்பை அணிகலனாக அணிந்த பெருமானே, அழிவற்ற உன் பொன் போன்ற திருவடி நிழலில் வாழும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. வெஞ்சொல் தம் சொல்லாக்கி நின்ற வேடமிலாச் சமணனும் தஞ்சமில்லாச் சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கொடும் சொற்களையே தம் சொற்களாக்கிக் கொண்டு தமது வேடத்திற்கு பொருந்தாமல் ஒழுகும் சமணரும் நற்சார்பில்லாத புத்தர்களும் சைவ சமயம் கூறும் உண்மை பொருளை ஒரு சிறிதும் உணராதவர்கள். அவர்களை விடுத்து திருநெடுங்களம் மேவிய இறைவனே, அழியா புகழுடைய வேதங்களோடு தோத்திரங்களால் நின்னை பரவி நின் திருவடிகளை நெஞ்சில் கொண்டு வாழும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. நீடு நல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருக்கிற் சிரபுரக் கோன் நலத்தால் நாடவல்ல பனுவான் மாலை ஞானசம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் குறையுமே. மேலும் மேலும் நீண்டு வளரத்தக்க சடை முடியை உடைய சிவபெருமான் எழுந்தருளிய திருநெடுங்களத்தை பெரியவர் பலர் வாழும் பெரிய வீதிகளை உடைய சிரபுரம் என்னும் சீர்காழிப்பதியின் தலைவனாகிய ஞானசம்பந்தன் போற்றி பாடிய நன்மை பொருளால் ஆராய்ந்து உணரத்தக்க இப்பாடல் பத்தையும் பாட வல்லவர்களின் பாவங்கள் விலகும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.